தரும் ஆடி வெள்ளி விரதம் குபேர யோகம் தருமா? என்னென்ன ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்களை நிவர்த்தி செய்ய போகின்றது? இந்த ஆடி வெள்ளியின் மகிமை என்ன? அந்த விரத பிடிப்பதனால் கிடைக்கும் வரங்கள் என்னென்ன? அதை எவ்வாறு எப்படி என்ன மாதிரி என்ன கிழமை என்ன விரதம் எப்படி பிடிக்கணும், என்ன மாதிரி பிடிச்சா வெகு விரைவில் உடனே இல்லாட்டி உடனே நீங்க நினைப்பது நடக்கும். அதுவும் குபேர யோகம், செல்வ வளம் யோகம், கோடி யோகத்தை தரக்கூடியதா இந்த ஆடிவள்ளி என்பதை பார்ப்பதற்கு முழுமையாக பார்த்தாத்தான் விளங்கும். இழுத்து இழுத்து இடையிடையில பார்க்காங்க விளங்காது. முழுமையாக பாருங்க, விளங்காட்டி திரும்பியும் பாருங்க. மற்றவர்களும் நல்ல நிலைக்கு வரணும், நல்லா இருக்கணும்னு மனம் வேண்டும். மற்ற முழுமையாக பார்க்கறதோட மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். வீடியோவில் இருக்கிற கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் ஓல் வெள்ளைக்கெல்லாம் கிளிக் பண்ணுங்க. இது யூடியூப் சேனல் vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். லைக் பண்ணுங்கள். கொமாண்டில் ஒரு கேள்வி ஜாதகம் சொன்னால் கைரேகை சொன்னால் பரிகாரம் சொன்னால் எழுதி கேட்கலாம். வேற என்ன அறிஞ்சு கொள்ள விரும்பினாலும் எழுதுங்கள், சொல்லலாம். இதுவும் ஒருவர் ஆடி மாதத்தில் வரும் விரதங்களை பற்றி தன் செய்ய வழியாக போட சொன்னபடியே நான் போறேன். நீங்கள் ஆடி வெள்ளி விரதம் மற்றும் அது குபேர யோகம் குறித்தும் நாங்கள் இந்த பதிவில் முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். ஆடி வெள்ளி விரதம் ஒரு மகிமையான விரதமாகும். தெய்வீக சக்தி நிறைந்த மாதமாக ஆடி மாதம் கருதப்படுகின்றது. சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கும் இம்மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கமாகும். இக்காலம் தேவர்களுக்கு இரவு நேரமாக கருதப்படுவதால் அம்பிகையின் அருளை பெறலாம். பித்ருக்களுக்கு திதி கொடுக்கவும் உகந்த மாதமாகும். அதுக்கு ஆடி அமாவாசை, அதை பற்றியும் நான் ஏதோ என்ன மாதிரி பிடிக்கணும் இப்படி பிடிக்கணும்னு வேந்து போடுவேன். ஏற்கனவே ஆடி செவ்வாய் போட்டிருக்கிறேன். இது அடுத்தது ஆடி வெள்ளி, அதுக்கப்புறம் ஆடி அமாவாசை, ஆடி கிருத்தியை, அதுகளை பற்றியெல்லாம் ஆட்டம் ஆடி ஞாயிறு, அதை என்ன எந்த கடவுளுக்கு கண்டுபிடிக்கலாம், என்ன மாதிரி வரங்கள் கிடைக்கும் என்பதையெல்லாம் பார்க்கலாம். இதுல ஆடி வெள்ளி குபேர யோகம் தருமா, வே ஜாதகத்தில் இருக்கும் என்ன தோஷங்களை நிவர்த்தியாகும், இதனால் கிடைக்கும் வரங்கள் போன்றவற்றையெல்லாம் பார்க்க போறோம். முழுமையாக பார்க்கலாம் பாருங்க. முழுமையாக பாருங்க, பார்த்தா தான் விளங்கும். சரி, கொஞ்சத்தை பார்த்துட்டு அது நடக்கலைன்னு சொல்லாங்க. முழுமையாக பார்த்து அதன்படி விரதத்தை பிடிச்சாத்தான் உங்களுக்கு நூறு வீத பலன் கிடைக்கும். சரியோ? அம்மன் வழிபாடுகளுக்கு சிறந்த மாதம் ஆடி ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல மாமிசத்தை தவிர்த்து அசைவமாக சுத்தபத்தமாக இந்துக்கள் சைவர்கள் இருக்க வேண்டும். கூழ் மாதமாகவும் கூழ் குடிப்பதற்கான மாதமாகவும் கருதப்படும். ஆடி வெள்ளி ஏன் சிறப்பென்றால் அம்பிகையின் சக்தி பெருகுதல். ஆடி மாதத்தில் அம்மனின் சக்தி பெருகி பூவுலகில் பன்மடங்கு பரவும் என்பது ஐதீகம். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்குரிய நாள். நார்மலா வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பார்கள், சுக்கிர பகவானுக்குரிய நாள். இதனால சுக்கிரன் இளமை, அழகு மற்றும் கல்யாண வாழ்க்கைக்கு உதவும் கிரகம். ஆகவே அதனால தான் கூடுதலாக வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறார்கள். சரி, சந்திரன் மற்றும் பெண் தெய்வங்களின் சக்தி இணையும் ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மனை வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும். சுக்கிரன் மற்றும் சந்திரன் போன்ற பலமும் பெருகும். மங்கள் மங்களத்தின் அடையாளம் வெள்ளி என்பது மங்களத்தின் அடையாளம். இந்த நாளில் அம்மனை ஆடி வெள்ளியில் அம்மனை பிடிப்பது இன்னும் தெய்வீகமும் மற்றும் குபேர யோகத்தையும் தரக்கூடியது. சரி, என்ன மாதிரி பிடிக்கணும், எப்படி பிடிச்சா குபேர யோகம் கிடைக்கும் என்பதையெல்லாம் பார்ப்போம். அம்மனை வழிபடுதல். வீடுகளில் மங்களம் பெருகி சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும். கிரகத்தோஷ நிவர்த்தி. ஜாதகத்தில் உள்ள சுக்கிர தோஷம், அதாவது சுக்கிர நீசமடைந்தால் என்ன, சுக்கிர திசை கூ சில பேர் எல்லாரும் நினைப்பினா சுக்கிர திசை நல்லதுண்டு. சில பேருக்கு நல்லது, சில பேருக்கு கூடாது. ஆகவே அதை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினால் சனி சில பேருக்கு சனி திசை கூட நல்லதா இருக்கும், சில பேருக்கு செவ்வாய் திசை கூடாம இருக்கும், ராகு திசை கூட சில பேருக்கு நல்லா இருக்கலாம், கேது திசை கூட சில பேருக்கு நல்லா இருக்கலாம், சில பேருக்கு கூடாம இருக்கலாம். ஆகவே உங்களுக்கு எந்த திசை யோகம், எந்த திசை கூடாது, அந்த திசை இருக்கும் வீட்டதிபதி எங்கே இருந்தால் திசையின் யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டதிபதி எந்த இடத்தில் அமர்ந்தால் உங்களுக்கு குபேர யோகம் அந்த திசை காலம் நடக்க மட்டும் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், உங்களோட நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கணும். அதுல பிறப்புலும் திறப்புக்கிடையிலான திசை பலன்களை பலனை பற்றி சொல்லிக்கிறேன். அந்த திசை பலனில் உங்களுக்கு திசை யோகமா இருந்தா பரவாயில்ல, திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமா இருந்தா பரவாயில்ல. ஆனா திசை யோகம் இல்லை, பிரச்சனை தரம் இல்லாட்டி மத்திய பலம்ன்றா அதற்கான என்ன திசையோ, அதாவது அந்த திசை நடக்கிற கிரகம், அதாவது சனி திசையை நடக்கலாம், புதன் திசையை நடக்கலாம், சில சுக்கிர திசை கூட கூடாது நல்ல திசையா நடக்கலாம். அதுக்கான விரதங்கள், அந்த சுக்கிரனுக்கு அர்ச்சனை செய்தல், அதுக்கான கடவுளுக்கு அர்ச்சனை செய்தல், இல்லாட்டி சுக்கிர திசை கூட அந்த ஆடி வெள்ளி பிடிக்கலாம். சரியோ? அதே நேரம் சுக்கிர திசை கூடாது. அந்த சுக்கிரன் இருக்கும் வீட்டு அதிபதியும் நல்ல இடத்தில் அமராமல் கூடா இடத்தில் அமர்ந்திருந்தால் அதற்கும் நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும், விரதங்களை பிடிக்கணும். அப்பதான் உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கும். நான் திசை யோகத்துக்கு திசையும் இருக்கும் வீட்டதையும் யோகம் என்றால் குபேர யோகம் தான். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் திசை யோகமா இல்லையா என்பதில் அறிந்து கொள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசித்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்லிக்கிறேன். அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் உங்கள் வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன் மட்டுமில்லை, வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது vasiragi கைரேகம் ஜோதிடம் சேனல். இதுல உங்கள் வாழ்க்கையில் நடப்பதை ஜாதகத்தை வச்சு எப்படி சொல்ல முடியுமோ அதை போல உங்கள் கையில் இருக்கும் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை வச்சே சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அரசு வேலையா, தனியார் வேலையா, வேலையில் எத்தனை வயசு கிடைக்கும், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், எத்தனை திருமணம், திருமணமே நடக்காதா, மற்றும் குழந்தை பாக்கியமே இல்லையா என்பதையெல்லாம் உங்கள் அதிர்ஷ்டம் தரும் குறியீடுகளா துரதிர்ஷ்டம் தரும் குறியீடுகளா, ஒரு குறியீடை மட்டும் வச்சு சொல்ல முடியாது, கையில முழுமையாக பார்த்து தான் சொல்லலாம். ஆகவே எல்லாத்தை பற்றியும் சொல்லி கணிச்சு கொடுத்து ஆயுள்ல இருந்து உங்களுக்கு எத்தனை வயது வரை வாழக்கூடிய ஆயுள்ல இருந்து எல்லாம் சொல்லிக்கிறேன். ஆயுள் ரேகை உங்களோட கையில் இருக்கும் மெயினான ரேகைகள், உங்கள் கையில் இருக்கும் ரேகை கூட அதுல இருக்கு. ஏழு எட்டு வகை சொல்லிக்கிறேன். அப்போ அதில் ஒரு உங்களோட ரேகையும் இருக்கு. எல்லாரும் ரேகையும் குறிச்சு காட்டி கீறி காட்டி எல்லாம் சொல்லிக்கிறேன். போய் பாருங்க, எல்லாம் பிளேலிஸ்டில் இருக்குது. என் vasiragi கைரேகம் ஜோதிடம் சேனலில் பிளேலிஸ்ட் தெரியாதவர்கள் யூடியூப்ல போய் இல்லாட்டி கூகுளில் போய் சர்ச் வரல vasiragi கைரேகையும் ஜோதிடம் அடிங்க, இல்லாட்டி vasiragi கைரேகம் அடிச்சுட்டு கமம் பண்ணிட்டு கொஞ்சம் இடைவெளி விட்டுட்டு கோடீஸ்வர ஜோகம் இல்லாட்டி ஆயுள் ரேகை அப்படி ஏதாவது அடிச்சு, இல்லாட்டி இந்த இதை பற்றி ஏதா என்னண்டா கோ இலங்கையில் இருக்கும் கோயில்கள், அதாவது உங்களுக்கான ஆயுள் தரும் கோயில்கள் மற்றும் பிரிந்தவர்களை சேர்க்கக்கூடிய கோயில்கள் கணக்கு கோயில்களை பற்றியெல்லாம் போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். ஆடிவள்ளியை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். ஆடிவள்ளி குபேர யோகம் தருமா, தெய்வ சக்தி மிக்க இந்த ஆடிவள்ளி அம்மன் வழிபாடு, ஆடிவள்ளியில் அம்பிகையை வழிபடுதல் சகல சௌபாக்கியங்களும் கிட்டும் என்பது நம்பிக்கை. ஆனால் எவ்வாறு வழிபட வேணும், எப்படி வழிபட வேணும், என்னென்ன வரங்கள் கிடைக்கும் என்பதெல்லாம் பார்க்கலாம். ஜாதகத்தில் சுக்கிரதோஷம் இருந்தாலெல்லாம் நீங்கிவிடும். மற்றும் ராகு கேது நாகதோஷம் இருப்பவர்கள் எல்லாம் இந்த ஆடி வள்ளி பிடிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதிகாலையிலிருந்து குளித்து சுத்தமான ஆடைகள், அதாவது பிரம்ம முகூர்த்த வேளையில் நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணிக்கு எழுந்து குளித்து இந்த விரதங்கள் இருக்க வேண்டும். அது என்ன விரதமானாலும் சரி, காலையிலிருந்து குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணி முதலே கோலம், வீட்டின் வாசலில் மங்கள கோலமிட்டு செம்மண் இடுவது லட்சுமி கடாட்சத்தை ஈர்க்கும். விளக்கு பூஜை அறையில் அம்மன் படத்துக்கு முன் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். ஐந்து முக குத்து விளக்கு ஏற்றினால் சிறப்பு. ஒட்டு திரியை வைத்து ஏற்ற வேண்டாம். ஐந்து முக குத்து விளக்கில் ஐந்து திரி விட்டு ஒரு அஞ் ஒரு நிமிஷம் ஏற்றினா கூட ஏற்றி உங்களின் தேவாரம் முடிகிற வரைக்கும் அந்த விளக்கு எரிந்தா காணும். தேவாரம் முடிஞ்சதை நூத்து விடலாம்.
அது விளக்க அணைய விட வேண்டாம். ஐந்து முக குத்து விளக்கு ஏற்றினால் சிறப்பு. ஐந்து விளக்கு முகம் குத்து விளக்கு ஏற்றுறதுக்கு எண்ணெய் விடணும், அதுக்கான செலவு எல்லாம் செய்ய என்னட்ட பணம் இல்லைன்னு ஒரு சின்ன சிட்டியில கூட நெய் விளக்கோ இல்லாட்டி ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெய் தே நல்லெண்ணெயும் வாங்க வழி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் விட்டாதும் விளக்கை ஏற்றி கடவுளை கும்பிடுங்கள். மனதார மனமுருகி பிரார்த்திக்குங்க. மனம் பொறி வழி போகாத மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் இறைவனை மெய் அன்போடு விரதம் என்ப. உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் விரதம் இருத்தல் வேண்டும். சரி, பூஜை அறையில் அம்மன் படத்திற்கு முன் நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். ஐந்து முக குத்து விளக்கு சிறப்பு. மலர்கள் அம்மன் படத்திற்கு உகந்த செம்பருத்தி, செவ்வரளி மற்றும் மல்லிகை, தாமரை போன்ற மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். முழுமையாக பாருங்க, முடிவு வரைக்கும் நான் பாருங்கள், அப்ப உங்களுக்கு விளங்கும். இடையில போவாங்க எந்த விளங்காது. முழுமையாக பாருங்கள். அம்மன் படத்துக்கு செவ் செம்பருத்தி, செவ்வரளி மற்றும் மல்லிகை, தாமரை போன்ற மலர்கள் கொண்டு ஏதாவது ஒரு மலர் அதுல சரியோ மல்லிகையாதான் கிடைக்கும், இல்லாட்டி அரளியோ ஏதோ ஒன்றை கொண்டு அரளிப்பூவோ ஏதோ கொண்டு அம்மன் படத்துக்கு அலங்கரிங்கள். வெள்ளை நிற பூக்கள் சரியோ. நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், வெண்பொங்கல், எலுமிச்சை சாதம், கூழ். இந்த பொங்கல்கள் வைக்கலாட்டியும் கூழாதும் அம்மனுக்கு வைக்கலாம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் வைத்து கும்பிடுவது, கும்பிட்டு நீங்கள் மட்டுமில்லாமல் கஷ்டப்பட்டாக்களும் கொடுப்பது உங்களுக்கு இன்னும் நல்லது தரும். கூழ், வடை, கொழுக்கட்டை போன்றனவற்றை ஒரு நாங்கள் ஒரு நாள் தான் ஆடி மாதத்தில் கூழ் காய்ச்சிறோம். ஆனால் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி போன்ற நாட்களில் அம்மனுக்குரிய நாள், மிக மிக அம்மனுக்குரிய நாள், மற்ற ஆடிப்பூரம் போன்றன அந்த நாட்களில் கூழ் காய்ச்சி வைத்து மற்றவர்களுக்கு கொடுத்து கும்பிடுவது நல்லது. சரி, கடைசி கிழமையாதும் செய்யலாம். சரி, கூழ், வடை, கொழுக்கட்டை போன்றவற்றை அம்மனுக்கு நைவேத்தியமாக படைக்கலாம். பால், பழங்கள், இனிப்புக்கள் போன்றவற்றையும் வைக்கலாம். மந்திர பாராயணம், லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தத்தி போன்ற அம்மனுக்குரிய பாடல்கள், துதிப்பாடல்கள் பாராயணம் செய்யலாம். மந்திரங்கள் சொல்லலாம், ஒலிக்க விடலாம். ஓம் சக்தி ஓம் சக்தி என்றாதும் நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்து எட்டு ஆயிரத்தெட்டு முறையோ உங்களால் முடிந்த அளவுக்கு ஜெபிக்கவும். கடைசி நூற்றி எட்டு முறையாவது ஜெபிக்கவும். உங்களால் இந்த மந்திர பாடல்களை படிக்க முடியாட்டியும் கடைசி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொல்லுங்கள். தொடர்ந்து வாருங்கள். தூப தீப ஆராதனை, தூபங்கள் ஏற்றி சாம்பிராணி வாசம் எல்லா இடம் வீடு எல்லாம் போடுங்கள். வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் பில்லி சூனியம் பெரும் எல்லாம் அகன்றுவிடும். இந்த சாம்பிராணி வாசத்துக்கு வாசம் வரவழைத்து கற்பூர ஆராத்தி காட்டலாம். வீடு முழுக்க மற்றும் சாமியறை எல்லாம் சாம்பிராணி புகை காட்டுங்கள். ரெண்டு அடுத்தது கன்னி பெண் அல்லது சுமங்கலி பெண்ணுக்கு பூஜை பொருட்கள் அளிக்கலாம். தெய்வ பிரதிநிதி பத்து வயதுக்கு உட்பட்ட கன்னிப்பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து அவர்களை வீட்டுக்கு அழைத்து பாத பூஜை செய்து அவர்களுக்கு புதிய ஆடை அணிவித்து மங்கள பொருட்கள், அதாவது வெற்றிலை, வாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ, அச்சதை, சீப்பு, கண்ணாடி, வளையல், ரவிக்கை துணி தட்சணையுடன் சேர்த்து அளிக்க வேண்டும். அதாவது ஒரு பத்து வயசுக்கு குறைந்த ஒரு குழந்தை ஒன்றை கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு இவ்வாறான வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ, அச்சனை மற்றும் அதாவது காசு, கொஞ்சம் கண்ணாடி, வளையல் மற்றும் ரவிக்கை துணி, அதாவது துணி உடு உடைக்கான துணி இல்லாட்டி ஒரு உட ஆடை வாங்கி கொடுக்கலாம். தட்சணையுடன் சேர்த்து அளிக்க வேண்டும். அவர்களுக்கு அன்னதானம் செய்வது மிகச் சிறப்பான பலனை தரும். அவர்களை கடவுள் போல நினைச்சு அந்த அம்மனாக பிரார்த்திச்சு கும்பிட்டுட்டு அவர்களுக்கு அன்னதானம், அதாவது சாப்பிடும் உணவும் சமைத்து அளிக்க வேண்டும். அதே நேரம் சுமங்கலி பெண்கள் சுமங்கலி பெண்களுக்கு தங்கள் கணவரின் ஆரோக்கியத்திற்காகவும் நீண்ட ஆயுளுக்காகவும் குடும்ப ஒற்றுமைக்காகவும் குழந்தை பாக்கியத்திற்காகவும் ஆடி வெள்ளியில் விரதம் இருப்பது மங்கள் மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கும், கணவனுக்கு ஆயுளை அதிகரிக்கும். அடுத்த கோயில் வழிபாடு, அருகிலுள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அர்ச்சனை செய்து வழிபடலாம். மஞ்சள், குங்குமம், வளையல், பூ பூ புடவை போன்றவற்றை அம்மனுக்கு சமர்ப்பிக்கலாம். நாக தேவதைக்கு பால் தெளித்து வழிபடுவது ராகு கேது தோஷத்துக்கு நிவர்த்தி ஆக உதவும். இந்த ஆடி வெள்ளியில் நாகதோஷம் ஜாதகத்தில் இருப்பவர்கள், ராகுகேது தோஷம் இருப்பவர்கள் இந்த ஆடி வெள்ளி விரதத்தை பிடித்து நாகதேவதைகளுக்கு பால் தெளித்து வழிபடுவது உங்களின் தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதாவது ராகு தோஷங்கள். செல்வ வளம் பெருக ஆடி வெள்ளியில் அம்மனை வழிபடுவதால் லட்சுமி கடாட்சம் பெருகி வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். கடன் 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 என்று நினைக்காதீர்கள். செல்வம் பெருகும் செல்வம் பெருகும் என்று மட்டுமில்லாமல் அம்மனை எந்த நேரம் சக்தி போட்டி சக்தி போட்டி என்று நினைப்பதும் இல்லாமல் தூய்மையான மனதுடன் தூய்மையான உடல்நிலையுடன் தூய்மையான ஆடைகள் அணிந்தும் வீட்டில் நறுமணமான சாம்பிராணி புகையெல்லாம் தூவிய வீட்டில் இருக்கும் தரித்திரவரி வெளியேற மகாலட்சுமி வீட்டுக்கு நுழைவாள். செல்வ வளம் பெருகும். ஆடிவள்ளியில் அம்மனை வழிபடுவதால் லட்சுமி கடாட்சம் பெருகி வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுவிச்சம், குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை பெருகும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். மங்கள பலம் மாங்கல்ய பலமும் பெறும். மங்களம் உண்டாகும். சுமங்கல்ய பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆனால் ஆடி வெள்ளியானது ஒரு சகல யோகமும் சுக்கிரனுக்குரியது, ராகேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். இதனால கூடுதலாக ஆடிச்செவ்வாதான் குழந்தை பாக்கியம் அதுகளெல்லாம் கொடுக்கும். ஆடி வெள்ளி குபேர யோகத்தையே கொடுக்கும். ஆடி வெள்ளி பிடிப்பதனால் உங்களுக்கு சகலகலா யோகமும் குபேர யோகமும் கோடீஸ்வர யோகம் வண்ணத்தை இருக்கக்கூடியது இந்த ஆடி வெள்ளி. திருமண தடையை நீக்கும். திருமணம் என்றால் செவ்வாயும் சரி வெள்ளியும் சரி திருமணத்துக்கு உரிய நாள் என்ன நோமலாயே. அப்படி இருக்கும்போது ஆடி மாதம் சிறப்பு வாய்ந்ததாகும். திருமண தடை நீங்குதல், திருமணமாவதற்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடும், நோய் நீங்கி ஆரோக்கிய உடல் நல குறைபாடுகள் நீங்கி ஆரோக்கியம் பெருகும். எண்ணிய காரியம் உங்களுக்கு எதை நினைத்து இந்த ஆடி வெள்ளியை பிடிக்கிறீர்களோ அது சித்தி நல்ல எண்ணங்கள் ஈடேறி நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். குபேர யோகம் பெற குபேர பகவான் செல்வத்திற்கும் ஐஸ்வர்யத்துக்கும் அதிபதி. அருளை பெறுவதன் மூலம் வாழ்வில் பணக்கஷ்டங்கள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். குபேர இயந்திரம் மற்றும் குபேர பூஜை, குபேர இயந்திரம் குபேர வீட்டில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் வைத்து வணங்கலாம். இந்த ஆடி வெள்ளியில் குபேர இயந்திரத்தை வடகிழக்கு திசையில் சுத்தமான இடத்தில் ஒரு சிவப்பு துணியின் மேல் வைப்பது சிறந்தது. வடிவாக்களுங்கள். இந்த ஆடி வெள்ளி வருது, இந்த ஆடி மாதம் பிறக்க போன்றது. ஆடி வெள்ளியில் குபேர இயந்திரத்தை வாங்கி உங்கள் தொழில் செய்யும் இடத்தில் அல்லது வீட்டில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் வைத்து வணங்க வேண்டும். அதுவும் எவ்வாறு வணங்கணும்டா, குபேர இயந்திரத்தை வடகிழக்கு வடகிழக்கு திசையில் சுத்தமான இடத்தில் ஒரு சிவப்பு துணியின் மேல் சிவப்பு துணியின் மேல் வைப்பது சிறந்தது. பூஜை தினமும் அல்லது குறிப்பிட்ட நாட்களில் குபேர இயந்திரத்துக்கு பூஜை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் பூ வைத்து வணங்க வேண்டும். நெய் விளக்கு ஏற்றி தூவங்காட்டி மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்யவும். நைவேத்தியம், பால், பழங்கள், இனிப்புக்கள், பொறி, கடலை போன்றவற்றை நைவேத்தியமாக படைக்கலாம். குபேர இயந்திரம் மந்திரங்கள் தினமும் வெள்ளிக்கிழமையில் இந்த குபேர இயந்திரத்தை தொழில் செய்யும் இடத்திலோ இல்லாட்டி வீட்டிலோ வைத்து பிடிப்பது மற்றும் குபேர மந்திரம் சொல்வது போன்றன உங்களுக்கு சிறப்பான குபேர யோகத்தையும் செல்வ வளத்தையும் கோடீஸ்வர யோகத்தை நோக்கி செல்வம், கடன் பிரச்சனை சகலதும் தீர்ந்து நீங்கள் சகலகலா யோகமும் பெற இந்த ஆடி வெள்ளி உதவும். இந்த மாதம் மட்டுமில்லாமல் ஒவ்வொரு வருடமும் வரும் ஆடி வெள்ளியை நான் சொன்ன முறையில், அதாவது என்ன மாதிரி விரதம் இருக்கணுமெண்டா, ஒரு ஒவ்வொரு ஆடி வெள்ளியும், அதாவது ஆடி மாதத்தில் வர எல்லா ஆடி வெள்ளியும் வடிவாக தூய்மையாக குளித்து குளித்து விரதம் இருக்கணும்.
அதாவது பாலும் பழமும் சாப்பிட்டும் இருக்கலாம். இல்லாட்டி ஒரு நேரம் மட்டும், அதாவது இரவோ இல்லாட்டி மத்தியானமோ ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டு இருக்கணும். சரியோ? உங்களால் அல்சர் வருத்தம் பிரச்சனை இருக்கிறார்கள் அசைவத்தை தவிர்த்து சைவமாக இருங்கள். இல்லாட்டி காலம சாப்பாடை மட்டும் விட்டுட்டு இருக்கலாம். ஆனால் அதையும் விட வெகு விரைவில் கிடைக்கணும்னா மன தூய்மையுடன் சுத்தமாக வீட்டையும் சுத்தம் வைத்திருந்து எல்லாருடைய அன்பா பழகினாலே நல்லா இருக்கும். ஆடி வெள்ளி என்று ஒரு நேரம் சாப்பிடுங்கள், இல்லாட்டி பாலும் பழமும் சாப்பிடுங்கள்.